விஜய்க்கு என்று சொந்த புத்தியும் இல்லை, சொல் புத்தியும் இல்லை, எந்த தத்துவமும் இல்லை, சித்தாந்தமும் இல்லை, கோட்பாடு இல்லை, கொள்கை இல்லை, எதுவுமே இல்லை. நீங்கள் பழைய படங்களில் ஒரு 10 படத்தை பார்த்துட்டு 4 4 சீனை உருவி அதை ஒரு புதிய கதையாக பண்ணுறவங்க எல்லாம் இருக்காங்களா இல்லையா சினிமாவில்? அது மாதிரி விஜய் என்ன செய்கிறாரு, திமுக இருந்து அண்ணாவை எடுத்துக்கிட்டாரு, அதிமுக இருந்து எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டாரு, ஒன்று அப்புறம் காங்கிரஸ்ல இருந்து காமராஜர் எடுத்துக்கிட்டாரு. எல்லாமே கூட்டாஞ்சோறு தான். தனித்து ஒரு கொள்கையை உருவாக்க முடியாதவர் தனித்த மாற்றத்தை எப்படி உருவாக்குவார்? நீங்கள் கொள்கை எதிரியை உண்மையிலேயே வந்து கொள்கை எதிரியாகத்தான் பார்க்கிறீர்களா? நிர்மல் குமார்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் ஆர்எஸ்எஸ்ல இருந்தார், பிஜேபியில் இருந்தார், ஏடிஎம்கே இருந்தார்.
ம்.
பிஜேபி காரர் தானே சேர்த்துருக்கீங்க. செங்கோட்டை வந்து சேர்ந்த உடனேயே ஆதவ அர்ஜுனாலேருந்து அங்கே இருக்கக்கூடிய புஷியானதுலேருந்து எல்லாருக்குமே உள்ளுக்குள்ளே என்ன தோணும்?
ம். புசியான். ஒரு பயம் வந்திருக்கும்.
இவர் சொல்வதை எல்லாம் அணில் கூட்டங்கள் கேட்குமா?
ம்.
77 வயதாக இருக்கக்கூடிய செங்கோட்டையனை 17 வயதுக்காரர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தாவேக்காரர்கள் வந்து அவருடைய ஆலோசனையை கேட்டு நடந்து கொள்வார்கள், ஒழுங்குபடுத்திக் கொள்வார்கள், கட்டுப்பாடாக மாறிவிடுவார்கள் என்று நம்ப சொல்கிறீர்களா?
ம்.
அதிமுக என்கிற கட்சியை அழிப்பதற்கு பாஜக முயற்சிக்கிறது.
ம்.
பாஜக செய்கிற எல்லா முயற்சிக்கும் எடப்பாடி பழனிசாமி இடம் தந்து கொண்டிருக்கிறார். கட்சியில எல்லாரையுமே நீக்கிட்டு கடைசியில் எடப்பாடி பழனிசாமி மட்டுமே ஒரே உறுப்பினர், ஒற்றை தலைமை மாதிரி ஒரே உறுப்பினர் கொண்ட கட்சியாக மாற்றுவதற்கு எடப்பாடி வந்து மிக கடுமையாக பாடுபட்டு இருக்கார்.
வணக்கம். இன்றைய நம்மளுடைய நேர்காணலில் இணைஞ்சிருக்காங்க பிரபல அரசியல் விமர்சகர் திரு rajakambeeran சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ மூன்றாவது கட்சி வந்து மிகுந்த பலத்தோட உருவாயிட்டு வராங்க. இது யாருக்கு சாதகமா அமையும், யாருக்கு பாதகமா அமையும்?
திமுகவுக்கு சாதகமாக அமையும், அதிமுகவுக்கு இது பாதகமாக அமையும்.
திமுகவுக்கு எப்படி சாதகமா அமையும்னு சொல்ல வரீங்க?
திமுகவை வந்து எதிர்ப்பவர்கள் அப்படிங்கிறவங்களுக்கு தனித்த கொள்கை இருக்கணும்.
ம்.
நீ எம்ஜிஆர் கட்சி தொடங்குகிற போதே திராவிட கொள்கையை அவரால் நிராகரிக்க முடியவில்லை, அண்ணாவை நிராகரிக்க முடியவில்லை, திராவிட இயக்க கோட்பாடுகளை நிராகரிக்க முடியவில்லை, இருமொழி கொள்கையை நிராகரிக்க முடியவில்லை.
ம்.
அதற்கு பதிலாக ரொம்ப சிம்பிளா கருணாநிதி ஒரு தீய சக்தி என்று சொல்வதன் மூலமாக அவரை மட்டும் அந்த இடத்துல அப்புறப்படுத்தி விட்டு என்னை தலைவராக ஏற்றுக்கொள்ளுங்கள், நானும் திமுக காரன் தான் என்று சொல்வதற்காக அது அண்ணா உருவாக்கிய திமுகவை போல இல்லை, நான் தான் அண்ணா உருவாக்கின திமுகவை உருவாக்க போறேன் என்று சொல்லி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு அவர் சொன்னார்.
ம். ம்.
அப்ப தத்துவத்தை எதிர்க்க முடியவில்லை, தனிநபரை எதிர்க்கிறார்கள். இப்பயும் என்ன நடக்குது?
ம்.
விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, அண்ணாவை எதிர்க்க முடியுமா?
ம்.
நீங்கள் வந்து எம்ஜிஆருக்கு எதிராக பேச முடியுதா? ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்றவங்க, இதுவரைக்கும் இல்லாத ஒரு புதிய அரசியல் கட்சின்னு சொல்றவங்க ஏற்கனவே சொல்லப்பட்ட கருத்துக்களைத்தான் திரும்ப சொல்ல முடிகிறதே தவிர புதிய சிந்தனை ஏதாவது உருவாக்க முடிகிறதா?
ம்.
எந்த நியூ கான்செப்டும் கிடையாது.
ம். ம்.
நீங்கள் பழைய படங்களில் ஒரு 10 படத்தை பார்த்துட்டு 4 4 சீனை உருவி அதை ஒரு புதிய கதையாக பண்ணுறவங்க எல்லாம் இருக்காங்களா இல்லையா சினிமாவில்? அது மாதிரி விஜய் என்ன செய்கிறாரு, திமுக இருந்து அண்ணாவை எடுத்துக்கிட்டாரு, அதிமுக இருந்து எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டாரு.
ம். ம். ம்.
ஒன்று அப்புறம் காங்கிரஸ்ல இருந்து காமராஜர் எடுத்துக்கிட்டாரு. எல்லாமே கூட்டாஞ்சோறு தான்.
ம் ம் ம்
தனித்து எந்த கொள்கையை அவரால் சொல்ல முடியல.
ம்
தனித்து ஒரு கொள்கையை உருவாக்க முடியாதவர் தனித்த மாற்றத்தை எப்படி உருவாக்குவார்?
ம்
இப்போ கூட நீங்கள் பாருங்க, அந்த அரசியல் கட்சியில் நேற்று போய் வந்து அதிமுகவிலிருந்து போய் செங்கோட்டையன் இணைகிறாரு.
ம் ம்
செங்கோட்டையன் இதற்கு முன்பு யார் யாரை சந்தித்தார்? அமித்ஷாவை சந்தித்தார், நிர்மலா சீதாராமனை சந்தித்தார், பாஜகவுக்கு ஊதுகுழலாக இருந்தார்.
ம் ம்
தன்னுடைய கொள்கை எதிரி பாஜக என்று சொல்லக்கூடிய விஜய் பாஜகவிற்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒருவரை கொண்டு வந்து பக்கத்திலே சேர்ப்பதன் மூலமாக நீங்கள் கொள்கை எதிரியை உண்மையிலேயே வந்து கொள்கை எதிரியாகத்தான் பார்க்கிறீர்களா என்று ஒரு கேள்வி வருகிறது நமக்கு. இப்போ நிர்மல் குமார்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் ஆர்எஸ்எஸ்ல இருந்தார், பிஜேபியில் இருந்தார், ஏடிஎம்கே இருந்தார்.
ம்
பிஜேபிக்கார தானே சேர்த்திருக்கீங்க.
அப்போ வந்து விஜய் வந்து பிஜேபிக்கு தான் சப்போர்ட் பண்ண போறார், அதனோட தான் கூட்டணி சொல்ல வரீங்களா?
திமுகவை ஒழித்து கட்ட வேண்டும் என்று நினைப்பது யாருடைய அஜெண்டா?
ம் ம்
ஒன்று கேள்வி இருக்கு. அது பாஜக கழகங்கள் இல்லாத ஆட்சி, காங்கிரஸே இல்லாத இந்தியா என்கிறத அவங்க முன்வைக்கிறாங்க.
ம் ம்
அப்போ தமிழ்நாட்டு அரசியலில் திமுகவை அப்புறப்படுத்த முடியாத அளவுக்கு அது வேரோடி கிடக்கிறது.
ம்
அந்த அந்த கட்சியினுடைய வேர்களாக சிறுபான்மை மக்களினுடைய வாக்கு இருக்கிறது. ஏறத்தாழ 14% வரைக்குமே சிறுபான்மை மக்களின் அந்த வாக்கு வங்கியை உடைப்பதற்கு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த ஒருவர் தலைவராக வருகிற போது அந்த தோற்றத்தின் வழியாக, அந்த தோற்ற மயக்கத்தின் வழியாக வாக்கு அரசியலை சிதறடிக்க வேண்டும் என்பது அவர்களின் விருப்பமாக இருக்கிறது.
ம் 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 ம்
அதற்காகத்தான் விஜய் களம் இறக்கிவிடப்பட்டிருக்கிறாரே தவிர விஜய்க்கென்று சொந்த புத்தியும் இல்லை, சொல் புத்தியும் இல்லை, எந்த தத்துவமும் இல்லை, சித்தாந்தமும் இல்லை, கோட்பாடு இல்லை, கொள்கை இல்லை, எதுவுமே இல்லை.
சரி, இது வரைக்கும் அவருக்கு எதுவுமே இல்லை.
முதலமைச்சர் நாற்காலியே என்கிட்ட கொடுத்துருங்கிறாரு.
ம் ம்
வேற என்ன அவருக்கு இருக்கு? எத்தனை போராட்ட களங்களை சந்தித்திருக்கிறார் அவரு? ஒரு அரசியல் கட்சிக்கு என்று ஒரு வரலாறு வேணும்ல. 75 வருஷமா கட்சி நடத்திட்டு இருக்காங்க திமுக.
ம்
இவர் கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் தான் ஆகுது. கட்டமைப்பு கிடையாது. கேட்டால் பவள விழா கண்டா பாப்பாங்கிறார். பவள விழா கண்டா இது எப்படி பாப்பாவாக இருக்கும்? 2 வயசு கட்சி தான் பாப்பா, நீ தான் பாப்பா ஒரிஜினலாக. அவங்க பாப்பா கிடையாது, அவங்க தமிழ்நாட்டின் அரண். 75 ஆண்டு கால வரலாறு கொண்ட இயக்கம்.
ம்
எப்படி வெல்வேன்? அது உதயநிதியா விஜயா அப்படின்னு சில பேர் ஷோ காட்டுறாங்கல்ல.
ம் ம்
விஜய்க்கு பின்னால் சினிமா பேக்ரவுண்ட் இருக்கு, ரசிகர்கள் பேக்ரவுண்ட் இருக்கு. உதயநிதிக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய வரலாற்று இயக்கம் 75 ஆண்டு கால திமுக இருக்கு. ரெண்டையும் எப்படி சமப்படுத்துவ? உதயநிதி என்கிற தனிநபர் அல்ல அது, அது ஒரு அரசியல் கட்சியின் தொடர்ச்சி.
ம்
விஜய் என்பவர் வந்து ஒரு வரலாற்றின் தொடர்ச்சி அல்ல. இப்பதான் முளைச்சி 3 இலை விட்டுருக்காரு.
அவருக்கு என்ன புதிய இது இருக்க போகுது? ஒன்றுமே கிடையாது. விசிலடிக்கிற கூட்டம் ஒன்று இருக்குது, மரத்து மேலே ஏறுற கூட்டம் ஒன்று இருக்குது, ஜெனரேட்டர் மேலே ஏறுற கூட்டம் ஒன்று இருக்குது, காம்பவுண்டு செவர் மேலே ஏறி நிற்கிற கூட்டம் ஒன்று இருக்குது. இந்த கூட்டத்தை வைத்துக்கொண்டு ஆட்சி மாற்றத்தை எப்படி நிகழ்த்த முடியும்?
சரி, இதுக்கு முன்னாடி வந்து தமிழக வெற்றி கழகத்துல வந்து நிறைய பேர் எல்லாருமே பேசினாங்க. அவர்கிட்ட வந்துட்டு திறமையான அரசியல் கட்சியை சார்ந்தவங்க யாருமே இல்லை, அவருக்கு வந்து அரசியல் நாலேஜ் இல்லைன்னு ஒரு பக்கம் சொன்னாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு அவர் கூட இருக்கிறவங்களுக்கு வந்து அரசியல் நாலேஜ் இல்லைன்னு. அப்படி பார்க்கும்போது இப்போ செங்கோட்டையன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா 50 வருடங்களுக்கு மேலே ஆரம்ப காலகட்டத்தில் திமுகல இருந்து அதுக்கப்புறம் அதிமுகல இருந்து இப்படி ஒரே ஸ்டாண்டர்டாக இருக்கிறவருன்னு பார்த்தீங்கன்னா திரு செங்கோட்டையன். இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபைட்டராக இருப்பாங்க இல்லையா திமுகவுக்கு எதிராக?
அதாவது தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை பாதுகாக்க முடியாமல், தற்காத்து கொள்ள முடியாமல் ஒரு கட்சியிலிருந்து தூக்கி எறியப்பட்டவராக செங்கோட்டையன் வந்திருக்கிறார்.
ம். ம்.
செங்கோட்டையனுக்கு 77 வயது.
ம்.
தீவிரமாக இயங்கக்கூடிய வயதில் அவர் இல்லை.
ம். ஆனால் நாலேஜ் இருக்குல்ல, அரசியல் நாலேஜ் இருக்குல்ல.
இருங்க, அனுபவம் தான் இருக்கிறது.
ம்.
பெரிய வந்து செங்கோட்டையன் வந்து அரசியல் வித்தகரோ மதிநுட்பம் நிறைந்தவரோ வியூகம் நிறைந்தவரோ அல்ல. அரசியல் அனுபவம் அவர் நீண்ட காலமாக எம்ஜிஆரோடு பயணித்தவர், நீண்ட கால அரசியலில் ஜெயலலிதாவோடு பயணித்தவர்.
ம்.
அந்த அனுபவம் இருக்கிறது.
ம்.
இவர் சொல்வதையெல்லாம் கேட்கக்கூடிய இடத்திலே அணில் கூட்டங்கள் கேட்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது.
ம். ம்.
இவர் சொல்லுகிற ஆலோசனை எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய இடத்திலே தான் அந்த கட்சியின் பிரமுகர்கள் இருப்பார்களா? அவர் வந்து சேர்ந்தவொடனே, செங்கோட்டை வந்து சேர்ந்தவொடனேயே ஆதவ அர்ஜுனாலேருந்து அங்கே இருக்கக்கூடிய புஷி ஆனந்த்லேருந்து எல்லாருக்குமே உள்ளுக்குள்ளே என்ன தோணும்?
ம். ம். புசியான் ஒரு பயம் வந்திருக்கும், நம்ம இடத்த இவர் பிடிச்சிருவாரு.
புஷி ஆனந்த் வந்து இனி நம்ம சொல்கிறத அவர் கேட்பாரா என்கிற அச்சம்தான் வந்திருக்கும்.
ம்.
ஜான் ஆரோக்கியசாமி போன்றவர்களெல்லாம் புதிதாக யாரையுமே சேர்க்கக்கூடாது, புதிதாக கட்சிக்குள் யாரையும் விடக்கூடாது, விட்டால் நமக்கான முக்கியத்துவம் இல்லாமல் போய்விடும்.
ம். ம்.
விஜய் ஒரு தலையாட்டி பொம்மை போல இருக்கிறாரு, இந்த தலையாட்டி பொம்மையை வேற யாராவது சார்ஜ் கொடுத்துடக்கூடாது என்கிற அச்சத்திலே தான் இருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
அதனால் இவர் சொல்வதை அவர் கேட்பாரா, அவர் சொல்வதை இவர் கேட்பாரான்னு ஒரு கேள்வி இருக்கிறது.
ம்.
77 வயதாக இருக்கக்கூடிய செங்கோட்டையனை 17 வயதுக்காரர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தாவேக்காரர்கள் வந்து அவருடைய ஆலோசனையை கேட்டு நடந்து கொள்வார்கள், ஒழுங்குபடுத்திக் கொள்வார்கள், கட்டுப்பாடாக மாறிவிடுவார்கள் என்று நம்ப சொல்கிறீர்களா? நிச்சயமாக நம்ப முடியாது.
இது ஒரு பக்கம் இருக்கும்போது திமுக கூட்டணியில் 10 கட்சிக்காக கூட்டணி வச்சிருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, கூட்டணி வச்சாதான் திமுக வந்து ஜெயிக்க முடியுமா? கூட்டணி இல்லாம ஜெயிக்க முடியாதா திமுகவால?
அதாவது அதிகமான வாக்கு வங்கியை பெறுகிற கட்சி தான் ஆட்சி அமைக்க முடியும்.
ம். ம்.
அதிகமான வாக்கு வங்கியை உருவாக்கத்தான் கூட்டணி உருவாக்கப்படுது.
ம்.
எந்த கட்சி தனித்து நின்றாலும் வெற்றி பெறாது, அது வேற விஷயம்.
ம்.
இப்போ திமுக வந்து சில தொகுதிகளை கைப்பற்றும், ஆட்சியை கைப்பற்றாது தனித்து நின்றால்.
ம். ம்.
அதனால் கொள்கை அடிப்படையிலே மதச்சார்பற்ற கொள்கை, சமூக நீதி கொள்கை, மொழி கோட்பாடு, இது மாதிரி விஷயங்களில் உடன்பாடு இருக்கக்கூடிய இயக்கம். இப்போ விசிகா ஒரு அம்பேத்கரிய இயக்கம், கம்யூனிஸ்ட் கட்சிகள் தொழிலாளர்களுக்கான ஒரு இயக்கம், காங்கிரஸ் கட்சி ஒரு மதச்சார்பற்ற இயக்கம், இப்படி கொள்கை சார்ந்து இருக்கக்கூடியவர்களோடு ஒரு உடன்பாடு வைத்துக்கொண்டு தேர்தலை சந்திப்பது என்பதுதான் வெற்றி வாய்ப்பை வந்து உருவாக்கும்.
ம். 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 ம்.
அதனால் கூட்டணி சேர்ப்பதற்கு யாருமே வரலை, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்னால் கூட அவர் குடியிருக்கிற தெருப்பக்கம் எவனுமே போக மாட்டேங்கிறாங்கிற நிலைமையில இருக்கக்கூடியவர்கள் அவங்க தான் சொல்கிறாங்க திமுக தனிச்சு நிற்க முடியுமா, நான் ஏன்டா சுடுகாட்டுக்கு தனியாக போகிறேங்கிற மாதிரி தான் அது.
ம்.
நள்ளிரவில் நான் ஏன்டா சுடுகாட்டுக்கு தனியாக போகிறேன்னு கேட்குறதா அது. அதுக்கான அவசியம் என்ன இருக்கிறது? உங்களுக்கு கூட்டணி சேர்ப்பதற்கு உங்களுக்கு வலிமை இல்லை, அதற்கான வாய்ப்பில்லை, உங்களுக்கான வியூகம் இல்லை என்று சொல்வது வேறு.
ம். ம்.
அதனால் இதை வந்து அப்படி பார்த்து கொள்ள முடியாது.
பாமக கட்சி ஆகட்டும், தேமுதிகவாகட்டும், அடுத்து வந்து புதிய தமிழகம் கட்சி, இவங்கெல்லாம் வந்து திமுகவுடைய வரக்கூடிய நாட்களில் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
தேமுதிக வந்து அவங்க வந்து ஆலோசனைகள் நடத்தி கொண்டிருக்காங்க. ஊர் ஊராக கலந்த ஆலோசனை கூட்டங்களுக்கு அவர் பயணம் போகிறாங்க பிரேமலதா விஜயகாந்த்.
ம்.
அவங்க டிசம்பரில் அறிவிப்போம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு என்னென்னா, இந்த தேர்தலிலே வரக்கூடிய தேர்தலிலே ஒரு சில எம்எல்ஏக்களை பெற முடியவில்லை என்றால், வெற்றி வாய்ப்பை பெற முடியவில்லை என்றால் கட்சி வந்து காலாவதி ஆகிவிடும்.
ம். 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 ம்.
இப்பயே ஏறத்தாழ அந்த கட்சி விஜயகாந்தினுடைய உடல்நலம் சரியில்லாமல் போனதற்கு பின்பு செயல்படாத அரசியல் கட்சியாக மாறிவிட்டது.
ம்.
அந்த செயல்படாத அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய தேமுதிகவை மீண்டும் உயிரூட்டுவதற்கான ஒரே வாய்ப்பு தேர்தல் அரசியலிலே வெற்றி பெறுவது மட்டும்தான்.
ம். ம். ம்.
அந்த வெற்றியை பெறுகிற பட்சத்திலே தான் அவர்களுடைய எதிர்காலம். அதனால தேமுதிக திமுகவை நோக்கி தான் எதிர்பார்த்து காத்து கிடக்கிறார்.
ம். ம்.
புதிய தமிழகம் வந்து பெரும்பகுதி வந்து என்ன செய்வாங்கன்னா, அதிமுக கூட்டணியோ பாஜக கூட்டணிக்கோ தான் அவங்க போவாங்க. ஏன்னா அவர் கொள்கையை இழந்து அந்த கட்சியினுடைய கோட்பாடுகளை இழந்து ஏறத்தாழ நீர்த்து போய்விட்டது அந்த இயக்கம்.
ம். ம். ம்.
அதனால் அதை யாரும் வந்து எதிர்பார்த்து காத்து கிடக்கவில்லை. அவர் விஜய்க்கு போனாலும் ஆச்சரியம் இல்லை. வேறு கட்சி பாமக இரண்டாக பிளந்து கிடக்கிறது.
ம்.
அதனால் தந்தை ஒரு கட்சி, மகன் ஒரு கட்சி, இது முடிவுக்கு வராமல் எந்த கட்சியிலையும் அவர்கள் பேர வலிமையை கூட்ட முடியாது. அதனால் தமிழ்நாட்டு அரசியலிலே சிதறி போகாத கூட்டணியாக திமுக கூட்டணி இருக்கிறது. அதிமுக கூட்டணி சிதறி கிடக்கிறது. தன் சொந்த கட்சிக்காரனே வேறு கட்சியிலே போய் சேரக்கூடிய நிலைமையிலேயே அது இருக்கிறது.
ம். ம்.
அதனால் தமிழ்நாட்டினுடைய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய திசை வழியாக ஸ்டாலின் தான் இருக்கிறார்.
ம்.
மற்றவர்களெல்லாம் அந்த இடத்தை அடைவதற்கு முயற்சி செய்யக்கூடிய இடத்திலே இருக்கிறார்கள். எதிரிகளாக இருக்கிறவர்களாக தங்களை கருதி கொள்ளுகிறவர்கள் உதிரிகளாகவும் இருக்கிறார்கள்.
ம். ம்.
உதிரிகள் வந்து ஒன்று கூடாமல் எதிரியை வீழ்த்த முடியாது. எனவே தமிழ்நாட்டிலே எதிரி கட்சிகள் எல்லாம் உதிரி கட்சிகளாக இருக்கிற பட்சத்தில் திமுகவை வீழ்த்துவது என்பது கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் சாத்தியமில்லை. மீண்டும் திமுக ஆட்சி தான் அமையும். இரண்டாவது இடம் யாருக்கு என்கிற போட்டியிலே தான் அதிமுக இருக்கிறது, பாஜக இருக்கிறது, நாம் தமிழர் கட்சி இருக்கிறது, தவெக இருக்கிறது.
ம். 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 ம்.
அதில் தவெக இரண்டாவது இடத்திற்கு வருவதற்காகத்தான் திமுகவா தவெகவா டிஎம்கேயா டிவிகேயான்லாம் பேசுறதுக்கு உண்மையான காரணம் அவர்களுக்கு அது ஒரு காரணம்தான்.
ம். ம். ம்.
2031 வேண்டுமானால் ஒருவேளை அவர்கள் கட்டமைப்பை உருவாக்கி கொண்டு தேர்தலை சந்திக்கிற போது ஒரு வலிமையான அமைப்பாக வரலாம்.
ம்.
இப்போதைக்கு அவர்களுக்கு அப்படி ஒரு சாத்தியம் இருப்பதாக தெரியவில்லை.
ஓகே. இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, திமுகல இருந்து நீக்கப்பட்ட அமைச்சர்கள்லாம் இருக்காங்களா, உறுப்பினர்கள், அமைச்சர்கள்லாம், இவங்கெல்லாம் வந்து திமுகல சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குமா, இல்ல தவெகல சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குமா?
தாவேக்கால சேர்றது மூலமாக என்ன கிடைக்க போகிறதுன்னு ஒரு கேள்வி இருக்கலாம்.
ம். ம்.
எப்போவுமே வெற்றி பெறுகிற அணியில் ஜெயிக்கிற குதிரையில தான் பந்தயம் கட்டுவாங்க.
ம்.
தவெகவுக்கு போகிறது மூலமாக என்ன கிடைக்கும்? தேர்தலில் வந்து அவங்களுக்கு 234 தொகுதியிலையும் நிப்பாட்டுறதுக்கு ஆள் இருக்காது. அதுக்கு பதிலாக அவங்க என்ன செய்வாங்க? யார் போனாலும் சீட்டு கொடுப்பாங்க.
ம். ம்.
நம்மளும் தேர்தலில் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி வேட்பாளர் கணக்கில் திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, அதுக்கடுத்து தவெக கூட்டணியில் இவர் இருக்கார் அப்படின்னு சொல்கிறதுக்கு அது உதவும்.
ம்.
நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் வண்டியில் ஏறுற மாதிரி வடிவேல் ஜோக்கு மாதிரி தான் நடக்குமே தவிர அப்படி போவதனால எதுவும் நிகழ போகிறதில்லை.
ம்.
ஏன்னா அதை கட்டமைப்பு கிடையாது. விதைக்கிற காலத்தில் வெளியூருக்கு போயிட்டு அறுவடை காலத்தில் வந்து 64 கருக்கருவாலோடு வந்தது மாதிரி நீங்கள் விதைக்கவே இல்லையே. தவெக இன்னும் அரசியலை விதைக்கவே இல்லையே, கள செயல்பாடே இல்லையே, ஒவ்வொரு ஊராக போகவே இல்லையே, இன்னும் நிர்வாகிகளை கட்டமைக்கவே இல்லையே. அது எப்படி வெல்லும்? வெறுமனே தொலைக்காட்சியில் வந்து உங்களுக்கு அதிகமான நேரலைகள் வருகிறது, அது ஃபோக்கஸ் அதிகமாக கொடுக்குறாங்க, ஊடக முக்கியத்துவம் கொடுக்குறார்கள் என்கிற ஒற்றை காரணத்தினால ஸ்டூடியோக்குள்ளே ஆட்சி அமைக்க போகிறீங்க.
ம்.
Instagramக்குள்ளே ஒரு எலெக்ஷன் நடத்தினா விஜய் வெற்றி பெற்றுவார். ஆனால் 20 வயசுக்காரன் மட்டும்தான் ஓட்டுரிமைன்னு சொன்னால் விஜய் வெற்றி பெற்றுவார்.
ம்.
80 வயசு கிழவிக்கும் ஓட்டு இருக்குது, 60 வயசு கிழவனுக்கும் ஓட்டு இருக்குது, அத்தனை பேருக்கும் ஓட்டு இருக்குங்கிற போது வந்து விஜய் வெற்றி பெறுவார் என்பது ஒரு கனவு நிலைப்பாடு. அது ஊடகங்கள் பரபரப்புக்காக அந்த செய்திகளை ஒளிபரப்பி கொண்டிருக்கிறதே தவிர யதார்த்தத்திலேயே விஜய் வந்து அரசியலிலே ஒரு ஜீரோ. அவர் ஒரு நாளும் ஹீரோவாக முடியாது.
சரி, இப்போ அடுத்த கட்ட தலைவர்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை சார்ந்த திரு சீமான் ஐயா இருக்கார். அவருடைய நிலைப்பாடு எந்த அளவுக்கு இருக்கு உங்களுடைய பார்வையில்?
அவருடைய நிலைப்பாடு பெரிய தேய்மானத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அவரை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டு அரசியலிலே இளைஞர்களினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக அவர் வலம் வந்தார்.
ம்.
அந்த இளைஞர்கள் கூட்டத்திலே ஒரு சிறு பகுதி வந்து தவெக பக்கம் தாவி கொண்டிருக்கிறது.
ம்.
அதனால் இப்போது வாங்கி கொண்டிருக்கக்கூடிய சதவீதத்தின் எண்ணிக்கையை அவர் பூர்த்தி செய்வாரா, அதை வெல்வாரா என்பதே அவருக்கு சந்தேகமாக.
ம்.
இப்பொழுது இருக்கக்கூடிய இருப்பையே அவர்களால் தக்க வைக்க முடியுமா என்று தெரியவில்லை.
ம்.
ஏற்கனவே கட்சி ஆரம்பித்து 15 ஆண்டு காலம் கடந்த பின்பு ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ நாடாளுமன்ற உறுப்பினரோ கவுன்சிலரோ கூட கிடையாது அந்த கட்சிக்கு. ஏற்கனவே அந்த கட்சி தேய்பிரையில் இருக்கிறது.
ம். ம்.
விஜய் வந்ததால் அந்த கட்சி அமாவாசையாக மாறிவிடுமா என்று சில பேர் கேட்கிறார்கள்.
ம்.
அதற்கு இந்த தேர்தல் பதில் சொல்லும்.
சில ஊடகவியலாளர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, கடந்த தேர்தலில் வந்து 8% தான் சீமான் வந்து வாக்கு சதவீதம் பெற்றார். ஆனா இனி வரக்கூடிய எலெக்ஷன்ல வந்துட்டு 17% மேல வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்களே.
சில ஊடகவியலாளர் கிடையாது, ஒரே ஒரு ஊடகவியலாளர் தான் அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் சொன்னது வந்து அவர் தனிப்பட்ட முறையில் அவர் மீது இருக்கிற அன்பில் சொல்கிறாரு. அது மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது.
ம். ஆனா பல ஊடகங்கள்ல அதை மாதிரி பேசிட்டு தானே இருக்காங்க.
ஆஹா, அதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படி யாருமே கிடையாது. ரவீந்திரன் துரைசாமின்னு ஒரு ஊடகவியலாளர் 8 வந்து 80,000 16,000 24,000 சொல்லிக்கிட்டே திரிவாரே தவிர அவரை முதலமைச்சர் ஆக்குறேன்னா அவர் ஒரு ஆள் தான் முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. யாருமே அவருக்கு பின்னாடி கிடையாது. சீமானுக்கு எந்த செல்வாக்குமே கிடையாது.
ம்.
சீமான் ஒரு நல்ல நல்ல மேடை பேச்சாளர், அதை ரசிக்கிறார்கள் ஒரு கூட்டம், அவ்வளோதானே தவிர அவருக்கு பெரிய செல்வாக்கெல்லாம் இருப்பதாக நான் கருதல.
அதிமுகல வந்துட்டு இப்ப திரு எடப்பாடி ஐயா வந்து செஞ்சுட்டு இருக்க ஒவ்வொரு விஷயங்களும் வந்து மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. முக்கியமான உறுப்பினர்லாம் வந்து அவரை நீக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அவர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நீக்கப்பட்ட உறுப்பினர்கள் வந்து வேறு கட்சிகளுக்கோ இல்லை அவங்களோட வாக்கு சதவீதம் சிதறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கட்சியில் எல்லாரையுமே நீக்கிட்டு கடைசியில் எடப்பாடி பழனிசாமி மட்டுமே ஒரே உறுப்பினர், ஒற்றை தலைமை மாதிரி ஒரே உறுப்பினர் கொண்ட கட்சியாக மாற்றுவதற்கு எடப்பாடி வந்து மிக கடுமையாக பாடுபட்டுக்கிட்டு இருக்கார்.
ம் ம்
அதிமுக என்கிற கட்சியை அழிப்பதற்கு பாஜக முயற்சி செய்கிறது.
ம்
பாஜக செய்கிற எல்லா முயற்சிக்கும் எடப்பாடி பழனிசாமி இடம் தந்து கொண்டிருக்கிறார். அதனால் இந்த தேர்தலோடு அதிமுகவினுடைய நிலைமை மிகப்பெரிய தடுமாற்றத்திற்கு போய்விடும். அதிமுக என்கிற கட்சி இருக்குமா இருக்காதா என்கிற இடத்தை நோக்கி அது நகர்த்தப்படுகிறது. அதற்கு பாஜக மட்டுமே காரணமல்ல, எடப்பாடி பழனிசாமியினுடைய தவறான முடிவுகளும் அதற்கு காரணமாக இருக்கிறது.
ம். இப்போ மூத்த அரசியல் பிரமுகர் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வெளியில வந்துட்டாரு கட்சியை விட்டு. அதனை தொடர்ந்து இப்போ TTV Dhinakaran இருக்காங்க, அதுக்கப்புறமா ஓ பன்னீர்செல்வம் இருக்காங்க, Sasikala, அவங்களாம் வந்து வேற கட்சியோட இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
வேறு கட்சிகளில் அவங்கெல்லாம் யாரும் இணையவே மாட்டாங்க.
அப்போ தனித்து போட்டியிடுவாங்கன்னு நினைக்கிறேன், தனி கட்சி உருவாக்குவாங்க.
அதாவது அரசியலை பொறுத்த வரையில் இன்றைக்கு வந்து அதிமுகவிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டவர்கள், விலகி சென்றவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு போக்கிடம் இல்லை என்பதுதான் உண்மை.
ம் ம்
அதனால் தேர்தல் நேரத்தில் ஏதாவது ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்கிற ஒரு நிலைமையில் இருக்கிறாங்க.
ம்
அதனுடைய ஒரு வாய்ப்பாகத்தான் தவெகவுக்கு செங்கோட்டையன் போயிருக்கார்.
ம்.
ஒருவேளை வந்து எடப்பாடியை வீழ்த்துவதற்காக வேண்டி தற்காலிகமாக யாரையாவது ஆதரிக்கலாம், ஆனால் அது நிரந்தர ஆதரவாக ஒரு நாள் மாறாது.
திரு ஓ பன்னீர்செல்வம் வந்துட்டு திமுகல சேருவதற்கான நிறைய வாய்ப்புகள்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்களே, இது உண்மையா பொய்யா?
அவர் ஒரு நாளும் வந்து திமுகவில் சேர மாட்டார்.
வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
திமுக ஆதரவு நிலைப்பாட்டை வேண்டுமானால் எடுப்பார்.
எதை வச்சு சொல்ற?
அவர் ஒரு அமைப்பை உருவாக்கி ஆதரவு நிலைப்பாட்டை எடுப்பார்.
ம்.
திமுகவில் சேருவதற்கான சாத்தியங்கள் மிக மிக குறைவு.
நெக்ஸ்ட் அவர் டிடி தினகரனோட அவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏறத்தாழ எல்லாருக்குமே ஒரே நிலைப்பாடு தான். டிடிவி, OPS, Sasikala போன்றவருடைய நிலைப்பாடெல்லாம் ஒரே நிலைப்பாடு தான். எல்லாருமே போக்கிடம் இல்லை, அரசியலில் முட்டுச்சந்தில் நிற்கிறாங்க, எங்கே போவது என்று தெரியாமல் நிற்கிறாங்க.
ம் ம்
அதனால் ரெண்டு வாய்ப்பு தான் இருக்கிறது. ஒன்று திமுக ஆதரவு நிலைப்பாடு, இன்னொன்று வந்து தவெக ஆதரவு நிலைப்பாடு.
ம் ம்
இதற்கு நடுவில் அவங்களுக்கு வேறு நிலைப்பாடு கிடையாது. ஆனால் எந்த நிலைப்பாடு எடுத்தாலும் அது நீண்ட கால நிலைப்பாடு அல்ல.
ம் ம்
Sasikala திமுகவை ஆதரிக்க மாட்டாங்க.
ம்
ஒருவேளை அதிமுகவை வந்து காப்பாற்ற வேண்டும்னு அப்படி அறிக்கை விடுவாங்க. ஆனால் அதிமுகவை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
ம்
அதனால் ஓபிஎஸ்ஓ டிடிவியும் நேரடியாக திமுக ஆதரிக்க முடியாது. டிடிவி வந்து தவெக பக்கம் போவதற்கு தயாராக இருக்கிறார். அங்கு தான் அழைப்பு வரவில்லை இன்னும்.
ம் ம்
அதனால் டிடிவி வந்து செங்கோட்டையனை தொடர்ந்து நிச்சயமாக தவெக பக்கம்தான் போவார். OPS திமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுப்பதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கிறது.
ம் ம்.
அவரும் தவெக பக்கம் போவாரா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
பல கருத்துக்களை மக்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி சொல்லியிருக்கீங்க சார். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.